இந்த வருடம் 20வது நாய்களின் அலைச்சறுக்கு போட்டி கலிபோர்னியாவில் உள்ள டெல்மார் கடற்கரையில் நடைபெற்றது. அப்பகுதியில் ஆதரவற்ற செல்லப்பிராணிகளை பராமரித்து வரும் மையத்திற்கு நிதி திரட்டும் நோக்கில் இந்த போட்டி நடத்தப்பட்டது. இந்த அலைச்சறுக்கு போட்டியானது காண்போரை கவரும் வகையில் இருந்தது. 50க்கும் மேற்பட்ட செல்லப்பிராணிகள் இந்த போட்டியில் கலந்து கொண்ட நிலையில் ஃபெய்த் என பெயர் கொண்ட நாய் இந்த ஆண்டுக்கான விருதை வென்று முதல் இடத்தை பிடித்தது. அதனைத் தொடர்ந்து பெட்டே மற்றும் ராஸ்கா என்ற பெயர் கொண்ட நாய்கள் 2 மற்றும் 3ஆம் இடத்தை பிடித்தன. எடை, நேரம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் வெற்றி மதிப்பிடப்படுகிறது. மேலும் செல்லப்பிராணிகள் எவ்வளவு தூரம் சர்ஃப் செய்கிறது, எந்த அளவுக்கு நுட்பமாக அலைகளை சமாளிக்கிறது போன்ற பல்வேறு அளவுகோல்களின் அடிப்படையில் நடுவர்கள் செல்லப்பிராணிகளுக்கு மதிப்பெண் வழங்குகின்றனர். இதுபோன்ற போட்டிகளின் மூலம் திரட்டப்படும் நிதியானது செல்லப்பிராணிகள் நலத்திட்டங்களுக்கு செலவிடப்படுகிறது. இது வெறும் போட்டியாக மட்டுமல்லாமல் செல்லப்பிராணிகள் திறமைகளை வெளிப்படுத்தும் நிகழ்வாகவும் கொண்டாட்டமாகவும் திகழ்கிறது.